ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. ஏகாக்கிரதா மன ஒருமைப்பாடு பயிற்சியின் மூலம் ஞான சூரியனின் ஜொலிப்பை காண்பியுங்கள். எந்த காரியம் செய்தாலும் அல்லது நடிப்பை நடித்தாலும் கடல் போன்று, அதாவது மேலே அலைகள் போன்று குழப்பங்கள் தென்படலாம். ஆனால் உள்ளார்ந்த ஸ்திதியானது எதுவும் புதிதல்ல, நத்திங் நியூ. அதாவது கல்ப கல்பமாய் நடந்த சீன் தான் மீண்டும் நடைபெறுகிறது என்று தெளிவான நிலை இருக்க வேண்டும். படைப்பவர் மற்றும் படைப்பின் முடிவை அறியக்கூடிய திரிகாலதரிசி, அதாவது எந்த கர்மேந்திரியத்தின் சஞ்சலமும் உள்ளார்ந்த நிலையை அசைக்க முடியாத அளவு அமைதியின் ஆழமான நிலையில் அமர்ந்து விடுங்கள். கண் மூலம் பார்க்கிறோம், காது மூலம் கேட்கின்றோம். அந்த காட்சிகளிலோ அல்லது கேட்கும் விஷயங்களிலோ மனம் புத்தி அதனுடைய ஈர்ப்பு கவர்ச்சி தன்மை வந்து பாதிக்காத அளவுக்கு இருந்து காரியங்களை செய்வது தான் மிக சிரேஷ்டமான நிலை. அந்த நிலையை நெருங்க நெருங்க மனம் புத்தி ஒருமுகப்படுவது என்பது சகஜமான நிலையில் நமக்கு அப்பியாசத்தில் வந்துவிடும். இதுவே தபஸ்வி மகான் வாழ்க்கையின் அடையாளமாகும். ஓம் சாந்தி.